என்னடா இது ஒரே ரெட் ரெட்டாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க? இது எதுக்குன்ட்டு நான் வீடியோவில் போக போக சொல்கிறேன். இப்போ நம்ம டைம் ட்ராவல் பண்ணிட்டு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடி எப்படி இருந்தது அந்த பீரியட்க்கு நம்ம போகலாம். கர்நாடகா பீப்புள், அதாவது இந்த கன்னடிகாஸ் எல்லாமே அவங்களோட லாங்குவேஜ், அவங்களோட கல்ச்சருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அந்த அதுக்கு எவ்வளோ ஃபைட் பண்ணுவாங்கன்ட்டு நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த யூனிட்டி எல்லாமே ஆஃப்டர் இண்டிபெண்டன்ட்க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா இவங்க எல்லாமே தனித்தனி ரீஜியனில், அதாவது மெட்ராஸ், பாம்பே, ஹைதராபாத், மைசூர் இந்த ரீஜியன் கீழே தான் செப்பரேட் ஆகி இருந்தாங்க. ஸோ இப்படி கன்னடம் லாங்குவேஜ் பேசுகிறவங்க டிஃப்ரெண்ட் ஸ்டேட் டிஃப்ரெண்ட் ரீஜியனில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த பெனிஃபிட்டுமே இருக்காதுன்ட்டு பிளான் பண்ணி ஒரு ஆக்ட் வந்து முன் வைக்கிறாங்க, ஏகிகரணா மூமெண்ட்டுன்ட்டு. அதாவது கன்னடம்ல ஏகிகரணா மீன்ஸ் யூனிஃபிகேஷன். இந்த கன்னடம் லாங்குவேஜ் பேசுகிற ஒவ்வொரு ரீஜனில் இருக்கிறவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரே ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கு பேர் தான் இந்த. லேட்டர் இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்துமே இவங்க கேட்குற ஆக்ட் வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது, அது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் நவம்பர் ஃபர்ஸ்ட்டில் மைசூர் ஸ்டேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் then கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நைன்டீன் செவன்ட்டி த்ரீல கர்நாடகான்ட்டு நேம் அஃபீஷியலாக சேஞ்ச் பண்ணி இப்போ வரைக்குமே கர்நாடகா நேம் தான் இருக்குது. இந்த ஃபார்மேஷன் டே தான் எவ்ரி இயர் நவம்பர் ஃபர்ஸ்ட் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ டுகு ஸ்கூலுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. கர்நாடகா அஃபீஷியல் ஃப்ளாக் வந்து ரெட் அண்ட் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அதை மீன் பண்ணி நம்ம வந்து ட்ரெஸ் வியர் பண்ணிட்டு வரணும். டுகுக்கு ரெட் தான் இருந்ததுனால நான் இன்றைக்கி உனக்கு ரெட் தான் வியர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி பீரியடில் விதான் சௌதா கர்நாடகாக்கே டோட்டல் ப்ரைடாக இருக்கக்கூடிய இந்த பிளேஸில் நிறைய கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நடக்கும்.
இந்த
சில அவார்ட் ஃபங்க்ஷனுமே இங்கே தான் நடக்கும்.